வண்ணத்தமிழ் சோலையில் வார்த்தை மலர் கொய்து சொன்மாலை தொடுத்து பூவிதழ் நறுமணம் கொணர்ந்து அன்பனை அருத்தானம் செய்து அருமறை இதயத்தில் சுமந்து லேவியராகமம் எனும் ஸ்தலம் காண ஆயத்தமானேன். விண்ணவரோடு அத்தலம் விரைய விழைவு கொண்டேன். அழைப்பிற்கிணங்கி அருகில் வந்தோனே என்றன் முன்னவனை முழந்தாள் பணிந்தே ஆயத்தம் என்றேன். தனி முதலோனான தந்தையவர் நின்றன் பயணத்தின் நோக்கம் என்ன என்றார். ஆசரிப்பு கூடாரமதையும் இறைமக்கள் வழிபடும் முறைமையும் கண்டு இறையோனை இதயத்தில் தொழுதேகிட என உரைத்திட பரிசுத்தமுள் இருதயத்தோடு தொழுதிடு என்றார். இன்னா முகத்தோடல்ல இனிதான முகத்தோடே எந்தையின் கரம் பிடித்தே லேவியராகமம் எனும் ஸ்தலம் வந்தடைந்தேன். ஆதியங்கடவுள் ஆணைப்படி பூர்த்தியுற்ற ஆசரிப்பு கூடாரமதைக் கண்டேன். பணிமுட்டுகள் யாவும் பழுதில்லாது உருக்கொண்டு உருவாக்கப்பட்டதைக் கண்டேன். தாசன் வாசஸ்தலத்தின் மீதே கூடாரத்தை மேவிட சாட்சி பெட்டகத்தை திரைமறைவில் இருக்க கண்டேன். திரைக்கு புறம்பே மேசை மீதினில் சமூகத்தப்பங்கள் அடுக்கி வைத்து அலங்காரமாய் வீற்றிருக்க கண்டேன். தென்புறத்தில் விளக்குகள் எரியூட்டப்பட திரைக்கு முன் பொற்பீடமதில் சுகந்த வர்க்கம் தூவி தூபம் காட்டப்பட தொங்குதிரைகள் வைக்கப்பட்டதை கண்டேன். வாசஸ்தலத்தின் வாயிலுக்கு முன் பரிட்கிருத பூமி வீற்றிருக்க கண்டேன். கூடாரத்திற்கும் பலிபீடத்தினூடே வெண்கல தொட்டி அதனை கண்டேன். தாசர்கள் இருவரோடு கூட அவ்வோன் தனையர்கள் தங்களை கழுவிக்கொள்ள இவ்வண்ணமாய் ஆசரிப்பு கூடாரம் நிறைவு பெற்றிருக்க கண்டேன். வாசஸ்தலம் அதின் மேலே மேகமாய் மேன்மையுடை மன்னவன் மேக ரதமதில் இறங்கிட தாசன் கூடாரமதில் பிரவேசிக்க இயலாது போக கடவ மேகம் எழும்பிடும் போதோ பிரயாணம் பண்ணியும் எழும்பிடா மேகம் கண்டுற்றால் பிரயாணம் கொள்ளாதிருக்க இறைமக்கள் பிரயாணங்கள் யாவற்றிலும் யாவர் கண்களுக்கு புலப்படும்படியே அந்தியில் அக்கினியும் சந்தியில் மேகமும் வாசஸ்தலத்தின் மீதே தங்கியிருந்ததே. ஆதிபுங்கவன் ஆசரிப்பு கூடாரத்தினின்று தாசனை அழைப்பித்து, இஸ்ரவேல் புத்திரருள் யாதாம் ஒருவன் எந்தனுக்கு பலியிட பிரியமாயிடின் பழுதில்லா பலி செலுத்தேகிடல் அவசியமே.
பாவத்துள் ஜீவித்திடாது பரிசுத்த ஜீவிதம் கொள்ள பழுதில்லா பலி செலுத்தியே பாவ நிவிர்த்தி செய்தேகிட பரிசுத்த வாழ்வும் கிட்டிடுமே. காளையோ மேஷமோ பிச்சில்லா பட்சியோ பாவம் புரிகிலையே. நீவீர் புரிந்தமைக்கே தன் உதிரம் உதிர்த்து உன்னதரோடு உறவாட வழி உண்டாகுமே. திரியுடை வழி பலி இருக்க பலியின் சிரசில் கரமதை வைக்க கர்ம வினை தீர்த்தேகிட பரிட்கிருத பூமியதின் எரிசுடரினுள் எரிகரும்பு மீதே தகனிக்க சர்வேசுரன் அருள் பாலித்திடுவாரே. இது சர்வேசுரனுக்கு இடும் சர்வாங்க தகன பலியே, சுகந்த வாசனையான தகன பலியே. தகன பலிகளில் மா பரிசுத்தமுள் பலி போஜன பலியாமே. மா பரிசுத்தமானதே. ஐயனுக்கு ஐவகை போஜன பலி உள்ளதே. புளிப்பில்லா மெல்லிய மா கொண்டு அடுப்பில் பாகம் பண்ணப்பட்டதும் சட்டியில் பாகம் பண்ணப்பட்டதும் பொரிக்கும் சட்டியில் பாகம் பண்ணப்பட்டதும் முதற்பலனான இளங்கதிர்களை அக்கினியில் இட்டு உதிர்த்து அதின் மேல் எண்ணெய் வார்த்து தூப வர்க்கம் இடுவாயே. பின்னை ஆசாரியன் யாவையும் ஒன்று சேர தகனித்திட முதற்கனிகளை தகனித்திடாது காணிக்கையாக படைத்திடுவாயே. யாதொரு போஜன பலியும் உப்பினால் சாரமாக்கப்படணுமே. இதுவே கருணாலயனுக்கிடும் போஜன பலியுமாமே. ஒப்புரவு பலி சமர்ப்பித்தலோ ஒப்பில்லானோடும் பிறனுடனும் ஒப்புரவாகுதலே என்று வேறேதும் இல்லையே. திரையுடை பலியிடும் வகையுண்டே. பழுதில்லா பலியிடும் மிருகம் சிரசினில் கரமதை வைத்தே பருட்கிருத பூமியினில் பலியிட்டே உதிரமதை வட்டமிட்டு உதிர்த்தே உடன்படிக்கையதை உறுதி செலுத்திடல் வேண்டுமே என்றாரே. மாம்சத்தை தீண்டும் யாவையும் பரிசுத்தப்படுத்தும் பலியுண்டே. பாவ நிவாரண பலியே. அறியாமையினால் ஆசாரியன் புரிந்ததும் இறைமக்கள் அறியாமையினால் புரிந்ததும் பிரபு ஒருவன் அறியாமையினால் புரிந்ததும் யாதாம் ஒருவன் அறியாமையினால் புரிந்ததும் புரிந்த பாவம் அதை தீர்க்க தத்துவாதீதனால் தீர்க்கமான சொல் கொண்டு உருவானதே பாவ நிவாரண பலியே. சதுயுடை வழி பலி உண்டே. பாவமுடை புருடன் பலியின் சிரசின் மேல் கரம் வைத்து பலியிட்ட மிருகமதின் குருதி தகன பீடமதின் கொம்புகளின் பூசி பரிசுத்த ஸ்தலத்தின் திரைக்கு நேரே சப்தமுறை தெளித்திடல் வேண்டுமே. சபைக்கும் சார்ந்தோருக்கும் இப்பாவ நிவாரண பலியிடுதல் வேண்டுமே. வினை தீர்ந்து விசுவாத்துமன் ஆசிர் பெற்றிடுவீரே என்றாரே.
தேவனுக்கும் மனிதனுக்கும் விரோதமாய் புரிந்த பாவமதில் விடுதலை பெற குற்ற நிவாரண பலி செலுத்தப்படல் வேண்டுமே. இது மா பரிசுத்தமுள் பலிகளில் ஒன்றே. துருவாடு வெள்ளாடு கொண்டும் பழுதில்லா ஆட்டுக்கடா கொண்டும் பிச்சில்லா பட்சி கொண்டே அல்லதில் போஜன பலியிட்டே ஒப்பில்லானோடு ஒப்புரவாகுதல் அவசியமே என்றாரே. ஆதி புங்கவனிடத்தே தயவு, இரக்கம், மன்னிப்பு பெற்றேயிட அசைவாட்டும் பலியிடுதல் வேண்டுமே. முதற்கனியோ முதற்பலன், முதற்பலன் அப்பம், எரிச்சலின் காணிக்கை, புளிப்பில்லா அப்பம், அடை, அதிரசம், குற்ற நிவாரண பலி கொண்டே ஆசாரியன் கரங்களில் வைத்து ஆதி புங்கவன் முன் அசைவாட்டுவதே அசைவாட்டும் பலியை. காணிக்கையை அங்கீகரிப்பது போல் பாவவினை கலைந்து பரிசுத்த வாழ்வு பெற பரமன் அங்கீகரித்து அருள்பாலித்திடுவாரே என்றாரே. சீனாய் வனாந்திரத்தில் தாசனை அழைப்பித்து அருட்பெருஞ்சோதியானவர் பலிகளை குறித்து இட்ட கட்டளைகள் இவைகளே. கர்த்தர் உரைத்தபடி ஆரோனும் அவ்வோன் தனையரும் தாசனால் அபிஷேக தைலமிட்டே பரிசுத்தப்படுத்தி அபிஷேகம் செய்து விக்கப்பட பிரயதனுக்காய் ஊழியம் செய்ய பிரதிஷ்டை செய்யப்பட பிரதிஷ்டை பலிகளை இட்டே சப்த தினம் ஆசரிப்பு கூடாரம் விட்டு நீங்காது நீ வீர் பிரதிஷ்டை படுத்தப்பட அந்தி சந்தி என சப்த தினம் ஆசரிப்பு கூடாரம் நீங்காது நிலை கொள்வீரே என கர்த்தரால் கற்பிக்கப்பட்டவன் கள்ளமில்லாது கனிவாய் எடுத்துரைத்தனனே. எந்தனை சுமந்து வந்த தந்தையிடம், எந்தையே, இவைகளில் நீர் விரும்பும் பலி எது? எதை நான் உமக்கு செலுத்த விருப்பம் என்றேன். உன் உதடுகளின் காளையை செலுத்து என்றே தகப்பன் விடையளித்திட, அவ்வண்ணமே சுயமுழுதும் எரிகரும்புடன் எரிசுடரிலிட்டு உதடுகளின் காளையை செலுத்திடுவேனே என இதயத்தில் தீர்மானித்தேனே. எவ்வண்ணம் கர்த்தரின் களத்தில் நான். ஆமேன்.